நம்ம ஸ்ருதி விஜயாவை பயமுறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ரேடியோவெல்லாம், அதாவது ஸ்பீக்கரை வச்சு டப்பிங்லாம் பண்ணிவிட்டு சும்மா ஹாரர் எஃபெக்ட் எல்லாம் கொடுத்து விட்டு பயமுறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் விஜயா பயப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த பக்கம் மனோஜ் பயங்கரமா பயப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாப்புல. எப்படியோ தைரியத்தை வர வச்சு ரெண்டு பேருமே டோரை ஓப்பன் பண்ணி வெளியில வராங்க. ஸோ நம்ம ஸ்ருதியும் மீனாவும் போய் கிச்சன்ல ஒளிஞ்சுக்கிறாங்க. கிச்சன்ல ஒளிஞ்சுக்கிட்டு கொலுசு சவுண்டு அப்படி இப்படின்னு ஏதேதோ ஹாரர் எஃபெக்ட் எல்லாம் போட்டு விட்டு அதுக்கப்புறமும் பயமுறுத்துறாங்க. நம்ம மீனா இதுக்கப்புறம் நம்ம இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வெளியில வந்து லைட்டெல்லாம் போட்டு விட்டு எல்லா உண்மையுமே வெளியே கொண்டு வந்துடுறாங்க. ஸோ இவங்க தான் வேணும்னு இப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம மீனாவே காமிச்சு கொடுத்துட்றாங்க. ஆனாலும் இந்த விஜயா வந்து ஸ்ருதி பண்ணுனதுக்கு மீனா தான் பண்ண வச்சிருக்கா அப்படின்னு மீனா மேல பழிய போட்டுட்டு நைட்டு போய் தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில விடிஞ்சிடுது. நம்ம முத்து ரொம்பவுமே டயர்டா அப்படியே ரொம்ப சூட்டோட வீட்டுக்குள்ள நுழையிறாப்புல. நம்ம மீனா நான் போயிட்டு உங்களுக்கு எண்ணெய் போட்டு எடுத்துக்கிட்டு வரேன், சுட வச்சு எடுத்துட்டு வரேன், உங்க உடம்பு கூலிங் ஆகும் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. இங்க ஸ்ருதி என்னடானா நம்ம ரவியோட சண்டை போட்டுக்கிட்டு வெளியில கிளம்புறாங்க. அப்ப மீனா எண்ணெய் எடுத்துட்டு வர்றதை தெரியாம நம்ம ஸ்ருதி தட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா துடைக்கிறதுக்காக துணி எடுக்க போயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம விஜயா வராங்க. விஜயா எண்ணெயில காலை வச்சு விட்டு நேரா விழுவறதுக்காக போறாங்க. நம்ம மீனா எவ்வளவோ தடுத்து பாக்குறாங்க, புடிச்சு பாக்குறாங்க. ஆனா மீனாவையும் இழுத்துக்கிட்டு கீழே விழுந்துருது. இதுல விஜயாவுக்கு இடுப்புல பயங்கரமா அடிபட்டுருது. எல்லாருமே சவுண்டை கேட்டு வந்து பார்த்தா இங்க மீனாவும் விஜயாவும் விழுந்து கிடக்குறாங்க. நம்ம மீனா டக்குன்னு ஏந்திரிச்சிடுறாங்க. ஆனா விஜயாவால ஏந்திரிக்கவே முடியல. ஸோ எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் விஜய் என்ன செய்வாங்க, மீனா தான் என்னைய வேணும்னு கொல்றதுக்கு திட்டம் போட்டுட்டா பாரு, எண்ணெயெல்லாம் ஊத்தி வேணும்னே நான் வழுக்கி விழுவேன்னு பாரு எண்ணெயை ஊத்தி வச்சிருக்கா அப்படின்னு மீனா மேல பழிய போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஸ்ருதி வந்து இல்ல இல்ல நான் தான் எண்ணெயை தட்டி விட்டேன், மீனா மேல எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா இந்த விஜயா கேட்கவே மாட்டேங்குது. இந்த எல்லாம் மீனாவால தான் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம முத்துவும் வந்து பாத்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன என் பொண்டாட்டி எதுவும் சொல்லலைன்னா உங்களுக்கு வாயே சும்மா இருக்காதா அப்படி இப்படின்னு எவ்வளோ திட்டி பாக்குறாங்க. நம்ம விஜயாவை தூக்குறேன் அப்படின்னு மனோஜ் போய் நம்ம மனோஜும் கீழே வழுக்கி விழுந்துட்டாப்ல. எப்படியோ ஒரு வழியா ரெண்டு பேர்த்தையும் தூக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் ரோகிணி தான் நம்ம விஜயாவுக்கு அடிப்பட்ட இடத்துல ஆயில்மெண்ட்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மீனா வந்து ஸ்ருதியை இப்படி மடக்கி வச்சிருக்காளே அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைய episode ஐ பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.